விருதுநகர் மாவட்டம் சாத்தனூரை சேர்ந்தவர் தான் நடிகை shivani narayanan. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தவர். மாடல் அழகியாக பல விளம்பர படங்களிலும் நடித்திருக்கிறார். பகல் நிலவு, கடைக்குட்டி சிங்கம், இரட்டை ரோஜா உள்ளிட்ட பல சீரியல்களில் சூப்பராக நடித்து வருகிறார். இவர் முதன்முறையாக டிவி சீரியலில் நடிகையாக அறிமுகமானது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சரவணன் மீனாட்சி மூன்றாவது பாகம் தொடரில் நடித்ததுதான். இதில் காயத்ரி என்ற கேரக்டரில் shivani narayanan நடித்திருந்தார். பிக்பாஸ் சீசன் நாலில் பெண் போட்டியாளராக பங்கு பெற்ற ஷிவானி கிளாமர் ஃபேன்சி ஆடைகளில் வந்து விஜய் டிவி பார்வையாளர்களை பலரதின் தூக்கத்தையும் கெடுத்து வந்தார். குட்டையான டவுசர்களும் இறுக்கமான மேலாடையும் அணிந்து கொழுக் முழுக்கழகில் பிக்பாஸ் வீட்டுக்குள் வலம் வந்தார் இந்த ஷிவானி. சீரியலில் நடித்து மக்கள் மத்தியில் நல்ல அறிமுகத்தை பெற்ற நிலையில் அடுத்து சீரியல் டு சினிமா என்ற நிலையில் அடுத்த சினிமா வாய்ப்புகளையும் தேட ஆரம்பித்தார். நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், விக்ரம், டிஎஸ்பி, பம்பர், வீட்டில் விசேஷம் போன்ற சில படங்களிலும் நடித்தார். ஆனால் பெரிய அளவில் சினிமாவில் ஷிவானிக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. சினிமாவில் கவர்ச்சியாக நடித்து ரசிகர்களை சந்தோஷப்படுத்த முடியாவிட்டாலும் சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி தன்னுடைய கிளாமர் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அடிக்கடி அப்டேட் செய்து தனது ரசிகர்களின் தூக்கத்தையும் கெடுத்து கிறங்கடித்து வருகிறார் ஷிவானி. இந்நிலையில் லேட்டஸ்ட் அப்டேட்டாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெள்ளை நிற பனியன் மட்டுமே அணிந்து கொண்டு இடுப்பு கீழே ஒன்றும் போடாமல் டேபிளை வைத்து மறைத்து பளிரிடும் தொடைகள் தெரிய சில புகைப்படங்களை ஷிவானி வெளியிட்டுள்ளார். படு கவர்ச்சியான இந்த புகைப்படங்களை பார்த்து இது வேற லெவலாக இருக்குதே, ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியலையே என ரசிகர்கள் கொந்தளிப்பாக தனது கமெண்ட்டுகளை பதிவு செய்து ஹார்டின்களையும் பறக்க விட்டு வருகிறார்கள் இந்த அழகிக்கு. shivani narayanan பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.